அன்னை சாரதா தேவி வித்யாலயத்திற்கான புதிய கட்டடம் ஒன்று உருவாக்கப்பட்டு இன்று அதனை திறந்து வைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பாடசாலை மாணவர்கள் கிடுகினால் வேயப்பட்ட நீண்ட ஓலை கொட்டில்களில் கடந்த 3 ஆண்டுகளாக தமது கல்வி நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்த போதிலும் அவர்களின் கல்வி முன்னெடுப்புகள் எதுவித குறைகளுமின்றி வளர்ச்சியுற்று இன்று 350க்கும் மேற்பட்ட பிள்ளைகளையும் 15 ஆசிரியர்களையும் கொண்ட ஒரு பாடசாலையாக திகழ்ந்து வருவது பெருமைக்குரியது. 1977ஆம் ஆண்டு மற்றும் 83இல் நடைபெற்ற இனக்கலவரங்கள் காரணமாக மலையக பகுதிகளில் இருந்து இடம்பெயர்ந்து வந்த மிக கூடுதலான மக்கள் கிளிநொச்சி பகுதியில் அமைந்துள்ள பாரதிபுரம், மலையாளபுரம், கிருஷ்ணபுரம் ஆகிய பகுதிகளில் குடியமர்ந்தனர். இவர்களுடைய பிள்ளைகளின் கல்வி நடவடிக்கைகளுக்காக பாரதிபுரத்திலே பாரதி வித்யாலயம் என்ற பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டது. எனினும் 1000 பாடசாலை திட்டத்தின் கீழ் அதனுடைய ஆரம்ப பிரிவு தனியான ஒரு அலகாக இயங்க வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு உள்ளாக்கப்பட்டது. ஆரம்ப பிரிவை தனி அலகாக வேறொரு இடத்தில் ஆரம்பிக்கும்படி அதிகாரிகளின் தொடர் அழுத்தங்கள் இருந்து வந்தன என்று அறிகின்றேன். ஆரம்ப பிரிவுக்கான ஒரு காணியை பெற்றுக்கொள்வதில் ஏற்படக்கூடிய இராணுவ கெடுபிடிகள் போன்ற பல சிரமங்களுக்கு மத்தியில் அக்காலத்தில் அதிபராக இருந்த திரு ராஜேந்திரன் அவர்களின் கடுமையான முயற்சியின் காரணமாக 5 ஏக்கர் காணியை இப்பாடசாலைக்கு பெற்றுக்கொண்டு அக்காணியினுள் உடனடியாகவே 100 அடி நீளம் 25 அடி அகல கொட்டில் ஒன்றையும் அதே போன்று 50 25 அளவிலான இன்னொரு கொட்டிலையும் அமைத்து இப்பாடசாலை பாரதி ஆரம்ப பாடசாலை என்ற பெயருடன் ஆரம்பிக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்ட போது ஏற்கனவே பாரதி வித்யாலயம் என்கின்ற பாடசாலை இயங்கிக் கொண்டிருந்தமையால் இப்பெயரில் ஒரு ஆரம்ப பாடசாலையை தொடங்க முடியாது எனவும் நண்பகல் 12 மணிக்குள் புதியதொரு பெயரை அனுமதிக்காக சமர்ப்பிக்கும்படியும் அறிவுறுத்தப்பட்டதாக அறிகின்றேன். எனினும் அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் பாடசாலை அபிவிருத்தி குழு ஆகியன ஒன்றாக கூடி ஆராய்ந்து அன்னை சாரதா தேவி ஆரம்ப பாடசாலை என்ற பெயரில் இப்பாடசாலையை பதிவு செய்து இன்று நல்ல முறையில் இப்பாடசாலை அன்னை சாரதா தேவி வித்யாலயம் என்ற பெயரில் இயங்கி வருகின்றது. இது இங்குள்ள ஆசிரியர்களினதும் அதிபரினதும் கடுமையான உழைப்பையும் ஊக்கத்தையும் எடுத்து காட்டுகின்றது. நான் இப்பகுதிக்கு சுமார் ஒரு வருடத்துக்கு முன்னர் குறைகள் கூட்டம் ஒன்றில் கலந்து கொள்வதற்காக வந்திருந்தேன். அப்போது இப்பாடசாலை பற்றிய மிக வேதனைக்குரிய ஒரு குறிப்பொன்றை இப்பாடசாலையின் அதிபர் எமக்கு வழங்கியிருந்தார்.
அதாவது 2006 தொடக்கம் 9 வரையிலான காலப்பகுதியில் இந்த பகுதியில் சுமார் 120 பாடசாலை பிள்ளைகள் கொத்து குண்டுகள் மூலமாகவும் எறிகணைகள் மூலமாகவும் கொன்று குவிக்கப்பட்டனர் எனவும், 200 பிள்ளைகள் தாய் அல்லது தகப்பனை அல்லது இருவரையும் இழந்த மாணவர்களாகினர் எனவும், 30 பிள்ளைகளின் நிலைமை என்னவென்று இதுவரை தெரியாது என்றும் கூறியிருந்தார். இவ்வாறு கொத்து குண்டுகள் மூலமும் எறிகணைகள் மூலமும் எமது பிஞ்சுகள் குலைகுலையாக அறுத்து நிலத்தில் வீழ்த்தப்பட்டு அவர்களின் உடல்களில் இருந்து சிந்திய இரத்தத்தினால் சிவப்பேறிய மண்ணில்தான் இன்று 150 அடி நீளத்தையும் 25 அடி அகலத்தையும் கொண்ட 6 வகுப்பறைகள், ஒரு காரியாலய அறை, ஒரு களஞ்சிய அறை என்பனவற்றை கொண்ட இந்த கட்டட தொகுதி மிக அழகாக 6.2 மில்லியன் ரூபாய் செலவில் மிக நேர்த்தியாக அமைக்கப்பட்டிருக்கின்றது.
இங்கே முன்னால் இருக்கிற கட்டடங்களிலே அவர்கள் வாழ்ந்து இந்த பள்ளியிலே படித்து இந்த இடத்துக்கு ஒரு புது வரலாற்றை தந்தவர்கள் இந்த பிள்ளைகள். ஆகவே இது ஒரு வித்தியாசமான ஒரு வரலாற்றினுடைய அடையாளமாக இருக்கிறது.
தொடர்ந்து வடக்கு மாகாண சபை ஒரு உறுப்பினரும் முன்னை நாள் மேலதிக கல்வி பணிப்பாளருமான அரியரத்னம் ஐயா அவர்கள்.
தான் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். ஒரு